அவன் அவன் ஏஐங்கிறான், நீ என்னடா அரிசியில ஆனா போட சொல்ற.
நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ ஒரு குடம் தண்ணி ஊத்தினா ஒரு பூ பூத்துச்சான், ரெண்டு குடம் தண்ணி ஊத்தினா ரெண்டு பூ பூத்துச்சான்.
சின்ன பிள்ளையா? மூணு குடம் தண்ணி ஊத்தி மூணு பூ பூத்துச்சான். அதுக்கு என்னப்ப?
கரிகாலன் தான் கல்லணையை கட்டுனாங்கன்னு தாத்தா சொன்னாங்க.
ஆ, அவன் என்னத்தான் சொல்றான்.
நிலக்கடலை சாப்பிட்டா கிளவி வெள்ளை சாப்பிடணும்னு பாட்டி சொன்னாங்க.
அவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இரு, இன்னும் இருக்கு. நிழலே விழுகாத தஞ்சாவூர் கோபுரம், வாழ்க்கையே சொன்ன வள்ளுவரு, சித்தனவாசல் ஓவியம், நம்ம பசுமையும் பாரம்பரியமே ரொம்ப பெரிய வரலாறு.
இரு இரு இரு, கொஞ்சம் மூச்சு விட்டுக்க.
அதுக்கு நமக்கு சாட்சியா இருக்கிற கீழடிதான் தாய்மடி. இந்த மாதிரி அங்கங்க நம்ம வேர்கள் இருக்கு. நானும் பள்ளிக்கூட பிள்ளைங்களும் அந்த வேர்களை தேடி போக போறோம்.
அந்த வேர்களை தேடி என்ன பண்ண போற?
வேர்களை கண்டுபிடிச்சி இந்த வருஷம் கலை திருவிழால எல்லார்கிட்டயும் சொல்ல போறோம்.
வேர்களை தேடி போறீங்களா? இந்த விழுதுகளும் வேர்கள் தான். இதுல போங்க.
<laughs>